ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
India's been a good friend, but India has charged basically more tariffs than almost any other country. I think the trade deals are working out very well, hopefully for everybody, but for the United States, they're very, very good.
அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பதாக அதிபர் டிரம்ப் ஏற்கனவே அறிவித்து இருந்தார். உக்ரைன் மீது போர் நடத்தி வரும் ரஷ்யாவிடம் எரிபொருள், ராணுவ தளவாடங்களை இந்தியா வாங்குகிறது. அதனால் வரியுடன் அபராதமும் விதிக்கப்படும் என டிரம்ப் கூறியிருந்தார். வரும் ஏழாம் தேதி முதல் இந்த வரி அமலுக்கு வரவுள்ளது. இச்சூழலில் இந்தியாவுக்கான வரியை மேலும் உயர்த்துவேன் என அதிபர் டிரம்ப் மீண்டும் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா அதிகளவிலான எண்ணெய் கொள்முதல் செய்வது மட்டுமல்லாமல் அதை வெளிச்சந்தையில் அதிக லாபத்துக்கு விற்கிறது. உக்ரைனில் எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள் என்பது பற்றி அவர்களுக்கு கவலையே இல்லை. இதன் காரணமாக இந்தியா மீதான வரியை கணிசமாக உயர்த்துகிறேன் என்று டிரம்ப் தெரிவித்திருக்கிறார். அதிபர் டிரம்ப் அறிவிப்புக்கு இந்திய அரசு பதிலளித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் மோதல் தொடங்கிய பின் இந்தியாவுக்கு வழக்கமாக எண்ணெய் சப்ளை செய்பவர்கள் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு தங்கள் கவனத்தை திருப்பினர். இதனால் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் இறக்குமதி செய்ய தொடங்கியது. உலகளாவிய எரிசக்தி சந்தைகளின் ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்துவதற்காக இந்தியாவின் இறக்குமதியை அமெரிக்கா அப்போது ஊக்குவித்தது. இது லாபம் ஈட்டும் உத்தி இல்லை, மாறாக இந்திய நுகர்வோருக்கு மலிவான மற்றும் தடையற்ற விநியோகத்தை வழங்குவதற்கான நடவடிக்கை. இந்தியாவை விமர்சிக்கும் நாடுகளே ரஷ்யாவுடன் தான் வர்த்தகம் செய்கின்றன. அவர்களுக்கு அந்த வர்த்தகம் செய்ய வேண்டும் என்பது இந்தியாவைப் போல கட்டாயம் கூட இல்லை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவுடன் அறுபத்தேழு புள்ளி ஐந்து பில்லியன் யூரோ மதிப்புள்ள பொருட்கள், பதினேழு புள்ளி இரண்டு பில்லியன் யூரோ மதிப்புள்ள சேவைகளை வர்த்தகம் செய்துள்ளது. இது இந்தியா செய்யும் வர்த்தகத்தை விட அதிகம். ரஷ்யாவிடமிருந்து ஐரோப்பிய ஒன்றியம் இறக்குமதி செய்யும் இயற்கை எரிவாயு கடந்த ஆண்டு பதினாறு புள்ளி ஐந்து மில்லியன் டன் என்ற வரலாற்று உச்சத்தை தொட்டுள்ளது. ஐரோப்பா ரஷ்யா வர்த்தகத்தில் எரிபொருள் மட்டுமல்ல, உரம், சுரங்கப் பொருட்கள், ரசாயனங்கள், இரும்பு, எஃகு இயந்திரங்கள் உள்ளிட்டவையும் அடங்கும். அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் அணுசக்தி உற்பத்திக்கு தேவையான புரோனியம் ஹெக்ஸாபுளோரைடு, எலக்ட்ரிக் வாகன உற்பத்திக்கு தேவையான பலேடியம், உரங்கள் மற்றும் ரசாயனங்களை ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிறார்கள். இந்த நிலையில் இந்தியாவை டார்கெட் செய்வது நியாயமற்றது. மற்ற மிகப்பெரிய பொருளாதார நாடுகளைப் போலவே இந்தியாவும் தனது தேச நலன் மற்றும் பொருளாதார பாதுகாப்புக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என்று மத்திய வெளியுறவுத்துறை தெரிவித்திருக்கிறது.